எதையும் தாங்கும் இதயம் கொண்ட தியாக செம்மலாக விளங்கக்கூடிய விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நடப்பாண்டில் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல் களத்திரஸ்தானத்தில் இருந்து கண்டகஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர்களுக்கு மறைமுக எதிர்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிலர் ஏன் தன்னை எதிர்க்கிறார்கள் என்றே தனக்கே புரியாது. அந்த அளவுக்கு மறைமுக எதிர்ப்பும் இருக்கும், நேரடி எதிர்ப்பும் இருக்கும். யாரை பகைத்துக் கொள்ளக்கூடாது இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் திடீரென்று பகைத்துக் கொள்வார்கள். அதுவும் எதிர்ப்பெல்லாம் இவர்களுக்கு சாதாரணமாக இருக்காது. இவர்களை விட சக்தியில் மீறியவர்கள் தான் இவர்களை எதிர்ப்பார்கள். அப்படி நடக்கும்போது மிகப்பெரிய மனக்குழப்பம் ஏற்படும். அந்த மனக்குழப்பத்தால் என்ன செய்வது என்று சில நேரம் குழம்பி விடுவார்கள். ஆனால் அந்த குழப்பம் சில நேரம் தான் இருக்கும். மீண்டும் எழுந்து நின்று தைரியமாக பேஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கண்டக குரு எவ்வளவு பெரிய எதிர்ப்பையும் வெல்ல வைக்கும். அது மறைமுக எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, நேரடி எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய காலம் இந்த எட்டாம் இடத்து குரு பயிற்சியாகும் காலம். களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமத்து ஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய குரு பகவானால் திடீர் ராஜயோகம் கிடைக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது குறைவாகத்தான் இருக்கும், உழைப்பு தான் அதிகமாக இருக்கும். கொடுக்கிற தெய்வம் கூரை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் என்ற பழமொழிக்கேற்ப ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் குரு பகவான் தன் திரிகோண பார்வையால் உங்கள் விரயஸ்தானமான அயனஸ்தான ஸ்தானமான பன்னெண்டாம் இடத்தை பார்வையிடுவார். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடும் பொழுது அந்த விரயமாகாமல் சுப விரயமாகும். சுப செலவுகள் என்றால் உங்கள் இல்லங்களில் திருமண ஓசை ஒலிக்கும், மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். காசு விரயமாகும், ஆனால் அது சுபமாக இருக்கும். கடந்த வருடமாக விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சரியான தூக்கம் இல்லை. சரியான தூக்கம் கிடைக்காமல் கனவுகள் தொந்தரவால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். கண்டகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் சமசப்த பார்வையாக உங்களுடைய தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்வையிடுவார். அந்த இரண்டாம் இடத்துக்கு தனாதிகாரனே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்க கண்டகஸ்தானத்தில் இருந்து சமசப்த பார்வையாக தன்னோட ராஜ்யமான வீட்டை அவர் பார்வையிடுகிறார். நல்ல லாபங்கள் கிடைக்கும், பெயர் புகழ் கிடைக்கும், உங்கள் திறமைக்கேற்ற ப்ரமோஷனும் கிடைக்கும். ஆக பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலமாக இது அமைகிறது. பொதுவாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு எது கிடைத்தாலும் பெயரும் புகழும் கிடைக்காது. அப்படிப்பட்ட பெயரும் புகழும் இந்த கண்டக குருவால் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் குரு பகவான் தன் திரிகோண பார்வையாக உங்கள் சுகஸ்தானமான நான்காம் இடத்தை பார்வையிடுவார். நான்காம் இடத்தை பார்வையிடும் காலத்தில் மாணவ மாணவியர்களுக்கு மிக மிக ஒரு உன்னதமான காலமாக அமைகிறது. விருச்சிகத்தில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல பொற்காலமாக இது அமையும். படிப்புக்காக உங்கள் வீட்டில் வண்டி வாகனம் எது கேட்டிருந்தாலும் அது கிடைக்காம இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதே போல் விருச்சிக ராசிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் இது ஒரு பொன்னான காலம். யாருக்கெல்லாம் வீடு கட்டி பாதியில் நிலுவையாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த நிலுவைகள் நீங்கி நிதி வசதிகள் பெருகி உங்கள் வீட்டை முடிக்கக்கூடிய காலம். அதே போல் சிலர்கள் நிலத்தை வாங்கி போடுவார்கள், சிலர் நிலம் வாங்கியும் புதிதாக வீடு கட்டுவார்கள், சிலர் அவரவர் வசதிக்கேற்ப லோன் போட்டாவது ஒரு பழைய வீடாவது வாங்குவார்கள். ஆக மொத்தம் அசையா சொத்துகள் குவியக்கூடிய காலம். இவ்வளவு நாள விரக்தியில் மூழ்கி இருந்த உங்களுக்கு இனி சந்தோஷ கடலில், சந்தோஷ கடல் என்று கூட சொல்ல முடியாது, சந்தோஷ சமுத்திரம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை அள்ளி தரப்போகிறார் இந்த கண்டகத்தில் இருக்கும் குரு பகவான். அதே போல் இவ்வளவு நாளாக உங்கள் சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அவரும் திருக்கணித பஞ்சாங்கப்படி நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு சென்று விட்டார். இனி மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல் ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் கண்டகஸ்தானத்துக்கு சென்று தன் திரிகோண பார்வையால் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்வையிடுவதால் வண்டி வாங்கணும் என்று ஆசை உள்ளவர்களுக்கு நிச்சயம் நீங்கள் நினைத்தபடியே வண்டி வாங்குவீர்கள். சிலர் பழைய வண்டியை வித்துப்புட்டு புது வண்டி வாங்குவீர்கள். எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்க தெரிந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தில் போகக்கூடிய குருவால் மிகப்பெரிய மன மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் நிறைந்த பொன்னான காலமாக இது அமையும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், நேரடியாகவும் எதிர்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட எதிர்ப்புகள் நீங்கி எதிரியை வெல்லக்கூடிய காலமாக இது அமைகிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்களிடம் கோபப்படாமல் எதிரிக்கும் நன்மையை விதைத்தால் இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல அடுத்த ஜென்மத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஆக உங்களுக்கு தேவையான அன்பும் தேவையான அதிகாரமும் தேவையான பொருள் சேர்க்கையும் அசையா சொத்துக்களும் வாரி வழங்க காத்திருக்கிறார் குரு பகவான். இந்த பொன்னான காலகட்டத்தில் சொந்த தொழில் செய்பவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய பர்சனல் ஆன நாட்களை நேரங்களையும் தெரிந்து கொண்டு தன் விரக்தியான சூழ்நிலையை தூக்கி எறிந்து விட்டு சரியான முயற்சி செய்து வெற்றி பெற வருமுன் காப்போம் திட்டம் உங்களுக்கு மிகுந்த வழிகாட்டியாக அமையும். அப்படி ஒரு வழிகாட்டுதல் வருமுன் காப்போம் திட்டத்தில் உள்ளது. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து கொண்டு வாழ்வில் மென்மேலும் வெற்றி அடையுங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் இறையருள் பெற்று வளமோடும் நலமுடனும் நீங்க வாழ வேண்டும் என சொல்லி இறைவனை பிரார்த்தித்து மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.